அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் தொடர்ந்து நாம் திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மலையை விட பெரியது எது? மலையை விட பெரியது எது? நிலையின் தெரியா அடங்கினான் தோற்றம் மலையினும் மானப் பெரிது. உறுதியான உள்ளமும் அத்துடன் ஆர்ப்பாட்டம் மற்ற அடக்க உணர்வும் கொண்டவருடைய உயர்வு மலையை விட சிறந்தது என்று குறிப்பிடுகிறார். எந்த சூழ்நிலையிலும் நேர்மையான வழியை விட்டு விலகாது அடக்கத்துடன் வாழ்பவனுடைய நிலைமை என்பது மலையை காட்டிலும் உயர்ந்ததாக சான்றோர்கள் கூறுவர். அதையே திருவள்ளுவரும் குறிப்பிடுகிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப்.